அன்பாலே அழகாகும் வீடு.
ஏ மாமா, சாமி கிட்ட அம்பிட்டு டீப்பா என்ன வேண்டுனீங்க? சன்னதிக்குள்ள போனதுமே கண்ணை மூடினவங்க தான் ரொம்ப நேரமா ஏதோ வேண்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்ததே, என்ன வேண்டீங்க?
ம், வேண்டுதலை யாராச்சும் சொல்லுவாங்களா என்ன? அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. நீ கூட தான் டீப்பா என்னமோ வேண்டிக்கிட்டு கிடந்த. அப்படி நீ என்ன வேண்டுன? நீ முத சொல்லு, பிறகு நான் சொல்றேன்.
அட, இதுல என்ன இருக்கு மாமா, நான் உங்ககிட்ட தானே சொல்றேன். அப்படி நான் என்ன வேண்டினேன்னா, ஜனனி ஜானண்ணாவோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடியணும்னு வேண்டினேன். அது மட்டும் இல்லை, என் வயிற்றுல வளர்கிற குழந்தையும் மகாக்கா வயிற்றுல வளர்கிற குழந்தையும் எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன்.
ம், வேற என்ன வேண?
வேற ஒன்றும் வேண்டலை, நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் தான் என்னமோ டீப்பாக வேண்டிட்டு இருந்தீங்க, நீங்கள் தான் இப்போ சொல்லணும். நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் சொல்லுங்க.
நான் சொன்னா நீ கோச்சுக்க கூடாது.
நான் எதுக்கு மாமா கோச்சுக்க போகிறேன்? அப்படி என்ன வேண்டுனீங்க?
அட அதுவா?
என்ன மாமா என்ன வேண்டுனீங்கன்னு கேட்டா இப்படி பக்கத்துல வந்து நிற்கிறிய? ஏன் மாமா, ஏதாச்சும் வில்லங்கம்மா வேண்டுனீங்களா?
ஆ, ஆமா அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
ஐயோ அப்பா, அப்போ வேண்டாம். நீங்கள் என்ன வேண்டுனீங்கன்னு என்கிட்ட சொல்லவே வேண்டாம்.
என்ன டி, நீ தானே கேட்ட, இப்ப நானே சொல்ல வரேன். வேணாம் வேணான்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுதான் ஆகணும் நீ.
ம், மாட்டேன் மாட்டேன். பிறகு என்ன வேண்டுதல்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றியே ஆகணும்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் முடியாதுப்பா. உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் கேடு கீழடி மாமா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல டி, என்னன்னு மட்டும் கேள.
ம், ஏன் காது கேட்காது.
சரி போ, உன் இஷ்டம். நீ கேட்கலன்னா என்ன? வேற ஒரு நல்ல அழகான ஃபிகரா பார்த்து நான் என்னோட வேண்டுதலை அவகிட்ட சொல்லிக்கிறேன்.
ம், இது சரிப்பட்டு வராது மாமா. நீங்கள் வர வர ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்கீங்க. இருங்க இருங்க, உங்களை நான் அத்தைக்கிட்ட சொல்லி தரேன். அவங்கக்கிட்ட சொன்னால் நாலு காட்டு காட்டுவாங்க, பிறகு தான் நீங்கள் திருந்துவீங்க.
சொல்லிக்கோ, I don't care.
சரி, என்ன ஜானனாவை ஆளு காணோம்? நாளை கழிச்சு நிச்சயதார்த்தம்னு சொன்னாங்க, ஃபோன் பண்ணீங்களா இல்லையா?
அட நீ வேற டி, நான் ஃபோன் பண்ணிட்டே தான் இருக்கேன். ஆனா சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னதான் பண்றான்னு தெரியல. ஜனனிக்கிட்டயாவது பேசுறானான்னு கேட்கணும். உன் அண்ணனுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு பக்கத்து ஊர்ல போய் என்னத்துக்கு உட்காந்துருக்கான்? அது சரி, அவன் லவ் சீக்கிரமா சக்சஸ் ஆயிடுச்சுல, அந்த மிதப்புல தெரியறாரு சாரு.
சரிங்க மாமா, என் அண்ணனை திட்டாதீங்க. அவங்களுக்கு அங்கே என்ன வேலையோ என்னவோ.
அதை முழுசா தெரிஞ்சுக்கிடாம நீங்கள் திட்டுறது நியாயமே இல்லை மாமா. எனக்கு தெரிஞ்ச அவங்க ஜனனி கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் லவ்வர்ஸ் இல்லையா, அவங்க கிட்ட மட்டும் பேசிக்கிறதுக்கு தனியாக ஏதோ ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நம்பருக்கு மட்டும் கால் பண்ணியிருப்பீங்க, அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃபாக இருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் ஜனனி கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க.
ம், நீ சொல்ற மாதிரியும் இருக்கும். என்கிட்ட இருக்கிறது ஒரு நம்பர் தான். ஒருவேளை அந்த நம்பர் மட்டும் சுவிட்ச் ஆஃபா இருந்திருக்கலாம். சரி, நான் ஜனனிகிட்ட கேட்குறேன்.
அர்ஜுன்,
இதோ ஜனனியே வந்துட்டா.
அர்ஜுன்,
என்னாச்சு ஜனனி, ஏன் அழுதுட்டே வர?
ஆமா ஜனனி, ஏதாச்சும் பிரச்சனையா? அர்ஜுன், ஜான் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான் அர்ஜுன். நானும் ரெண்டு நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்டா. அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி, அவன் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் இருக்கலாம், அதனால தான் சுவிட்ச் ஆஃப் வருதுன்னு அவங்க அம்மாக்கு அடிச்சேன். ஆனால் அவங்க அம்மா ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அர்ஜுன்.
என்ன சொல்ற? அப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது செப்பரேட்டா நம்பர் வச்சிருக்கீங்களா?
ஆமா அர்ஜுன், நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கிறதுக்குன்னு ஒரு நம்பர் வச்சிருக்கோம். ஆனால் இப்போ அந்த நம்பரும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. எப்போவுமே அந்த நம்பருக்கு நான் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணுவான். அந்த ஃபோன் எப்போவுமே சுவிட்ச் ஆஃப்னு வரவே வராது. அதான் எனக்கு பயமா இருக்கு அர்ஜுன்.
ஏய் ஜனனி, பயப்படாத பயப்படாத. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஜனனி, நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவும் நடந்திருக்காது. ஒருவேளை அண்ணன் போன இடத்துல சார்ஜ் போடுறதுக்கான வசதி இல்லையோ என்னவோ.
ம், ஆமாடா ஜனனி, அப்படி கூட இருக்கலாம். அதனாலதான் அவங்க அம்மா ஃபோனுக்கு கூட சார்ஜ் இல்லாம இருந்திருக்கும்.
இல்லை அர்ஜுன், எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவன் ஊருக்கு போயிட்டு மறுநாளே திரும்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான். நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு நான் அங்கேயே இருக்க மாட்டேன், ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு நான் வந்துடுவேன்னு தான் சொல்லிட்டு போனான். ஆனால் போய் மூணு நாள் ஆச்சு, ஒரு கால் ஒரு மெசேஜ் ஒன்றும் இல்லை. நான் கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அர்ஜுன். ஜானுக்கு அவன் போன இடத்துல ஏதாவது.
ஏய் லூசு மாதிரி பேசாத ஜனனி, அ- அப்படிலாம் எதுவும் ஆயிருக்காது. கண்டிப்பா அவன் சேஃபா தான் இருப்பான். நீ கவலை விடு. நானும் சத்யாவும் பக்கத்து ஊர் வரைக்கும் போய் அவனை பத்தி விசாரிக்கிறோம். ஆனா அதுக்குள்ள ஜான் உனக்கு கால் பண்ணிடுவான், கவலைப்படாத. நீ வேணா பாரு, எனக்கு சார்ஜ் இல்லை அதனால தான் கால் பண்ண முடியலன்னு சொல்லி உனக்கு கால் பண்ணிடுவான்.
ஆமாம் ஜனனி, தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அண்ணன் உங்களுக்கு கால் பண்ணுவார், சீக்கிரமாகவும் வந்துடுவார். சரியா? ம் சரி.
நீ அது வரைக்கும் அவனுக்கு கண்டினியூஸாக கால் பண்ணிக்கிட்டே இரு. நானும் கால் பண்றேன். நீ உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நம்பர் இருக்குன்னு சொன்னல, அந்த நம்பருக்கு கால் பண்ணு. நான் அவன் பொதுவாக ஒரு நம்பர் வச்சிருக்கான்ல, அதுக்கு கால் பண்றேன். எந்த நம்பர்ல எடுத்தாலும் ஓகே தான், சரியா? சாயந்தரம் சத்யா வேலை முடிச்சு வந்தோடனே நானும் அவனும் போய் பார்த்துட்டு வரோம் பக்கத்து ஊர்ல, சரியா?
ம் சரி அர்ஜுன்.
ஏன் அர்ஜுன், அவனுக்கு எதுவும் ஆயிருக்காதுல? அவனை நேர்ல பார்த்தாதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கும் அர்ஜுன்.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது ஜனனி. ஃபோன் எடுக்காததுக்கெல்லாம் தேவையில்லாம என்னத்தையும் யோசிக்காத. எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சுச்சுவேஷன் இருக்காது. அதனால ஃபோன் எடுக்காததுக்கு மட்டும் நம்ம எதையும் யோசிக்க கூடாது. நீ கவலைப்படாம உள்ள போ. கண்டினியூஸாக ஃபோன் மட்டும் பண்ணிக்கிட்டே இரு. கௌரி, அவளை உள்ள கூட்டிட்டு போ.
வாங்க ஜனனி, உள்ள போலாம். இல்ல அர்ஜுன், நானும் உங்களை பக்கத்து ஊர் வரைக்கும் வரேன், ப்ளீஸ்டா.
சரி போலாம், நான் போகும்போது கூப்பிடுறேன். அது வரைக்கும் உள்ள போ. கொஞ்ச நேரத்துக்கு ஃபீல் பண்ணாம இரு, போ.
வாங்க ஜனனி, உள்ள போலாம். ம்.
ரெண்டு நாளா தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப் ஆகுதுன்னா ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? அப்படி எதுவும் இருக்கக்கூடாது.
என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்? ஜனனி பாரு மகா, ஃபோன் எவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டே இருக்கு, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. அப்படி என்ன பிரச்சனையில தான் மாட்டியிருக்கான்? எனக்கு சுத்தமா புரியல. இவ்வளோ நேரம் ஆகியும் அவனால சார்ஜ் போடக்கூட முடியாது. அப்படி என்ன சுச்சுவேஷன்? இங்க ஒருத்தி அவனுக்கு கால் பண்ணி பார்த்துட்டு இருப்பாளே, இங்க ஒருத்தி அவனை நினைச்சு புலம்பிட்டு இருப்பாளே, ஃபோன் பண்ணாம அவன் இங்க தவிச்சிட்டு இருப்பாளேன்னு கொஞ்சமாவது அவன் யோசிச்சு பார்த்தானா? இப்ப எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? போ மகா, அப்படி என்ன அவனுக்கு சுச்சுவேஷன்? சார்ஜ் கூட போட முடியாத சுச்சுவேஷன். ஒருவேளை அவரோட ஃபோன் கீழே கீழே விழுந்து ரிப்பேர் ஆயிடுச்சோ என்னவோ. சரி, அவங்க அம்மாவோட ஃபோனாச்சும் எடுக்கலாம்ல? அவங்க அம்மா ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. சரி, இன்னைக்கு ஈவினிங்குள்ள கால் பண்ணிடுவாரு, கவலைப்படாத. இது மாதிரி தான் நான் ரெண்டு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் கால் வந்த பாடில்லை. அவன் மட்டும் கால் பண்ணட்டும், நான் திட்டுற திட்டல அவன் என்ன ஆக போறான்னு மட்டும் பாரு.
ஜனனிமா,
பா.
என்னம்மா மாப்பிள்ளை எங்க போயிருக்காரு? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. நிச்சயதார்த்தத்துக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை ஆல்ட்ரேஷன் பண்ண கொடுத்தோம்ல, அது ரெடி ஆயிடுச்சுன்னு டைலர் ஃபோன் பண்ணாரு. மறுபடியும் ஏதாவது ஃபிட் செக் பண்ணணுமான்னு அவரை போட்டு பார்க்க சொன்னாரு. அதான் மாப்பிள்ளை வந்தாருன்னா ஒரு எட்டு போய் பார்த்து ஃபிட் செக் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. மாப்பிள்ளை உன்கிட்ட ஏதாச்சும் பேசினாரா?
இல்லப்பா, ரெண்டு நாளாச்சு ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் தான் வருது.
என்னது, ரெண்டு நாள் ஃபோன் பண்ணியும் சுவிட்ச் ஆஃப் தான் வருதா?
ஆமாப்பா.
அப்படி என்ன விஷயமா ஊருக்கு போயிருக்காரு? ஃபோன் கூட எடுக்க முடியாத அளவுக்கு அங்க என்ன பிரச்சனை?
அதான்ப்பா தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியலப்பா. அப்பா ரொம்ப பயமா இருக்குப்பா. அவர் போன இடத்துல ஏ- ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரான்னு ரொம்ப பயமா இருக்குப்பா.
ஓ, ஓடி போயிட்டானா அவன்? எனக்கு தெரியும்டி, இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் கல்யாணம் பண்றதுக்காகலாம் லவ் பண்றது கிடையாது. ஜஸ்ட் டைம் பாஸ்க்கு லவ் பண்ணிட்டு அப்படி கை கழுவிட்டு போலான்னா அவங்க எல்லாம் லவ் பண்ணுவாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது இன்டென்ஷனோட பழகிட்டு அந்த வேலை முடிஞ்சதும் கை கழுவிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையெல்லாம் செட் ஆகாது. நீ வேற மேரேஜ் பண்ணணும்னு வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லிட்டியா? அதான் அவன் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிட்டான்.
அஜய்,
இன்னொரு வார்த்தை என் ஜானை பத்தி ஏதாவது தப்பா பேசின அவ்வளோதான் பார்த்துக்கோ. என்னடா தெரியும் என் ஜானை பத்தி உனக்கு? கல்யாணத்துக்கு பயந்துட்டு கோழையா ஓடுற ஆள் கிடையாதுடா என் ஜான்.
ஓ, அப்புறம் எதுக்குடி ரெண்டு நாளா போனை சுவிட்ச் ஆஃப்ல வச்சிருக்கான்? அப்படியே அவன் போனுக்கு சார்ஜ் போட முடியாத சுச்சுவேஷன். நீ வேணும்னா பாரு, அவன் இதுக்கு மேல திரும்பி வரவே மாட்டான்.
என்னது உன்னையா?
ஜனனி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அப்புறம் என்னப்பா, என் ஜானை பத்தி வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கான், நான் பார்த்துட்டு சும்மா நிக்கணுமா? அவன் சொல்ற மாதிரி பாதியில விட்டு போகக்கூடிய ஆள் கிடையாது என் ஜான். அவன் என்னைய உண்மையை தான் நேசிச்சான், அது எனக்கு தெரியும். அவனை பத்தி யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், அதை ஒத்துக்கவும் மாட்டேன். இனிமே இவனை தேவையில்லாம என் ஜானை பத்தி பேச வேணாம்னு சொல்லி வைங்க.
மாமா, நான் சொல்றேன் பாருங்க, அவன் ஓடிதான் போயிட்டான். அது நம்ம ஜனனிக்கு தான் புரியல. அவன் மேல கண்மூடித்தனமா காதல் வச்சுட்டால அதான் அவனை கண்மூடித்தனமா நம்புறான். சரி, இதெல்லாம் நீ அவகிட்ட சொல்லிட்டு இருக்காத. சொல்லிட்டு இருந்தா உன் மேலதான் அவ கோவப்படுவா. ஒருவேளை போன இடத்துல என்ன சுச்சுவேஷனோ அதனால சார்ஜ் போடக்கூட முடியாம இருந்திருக்கலாம். ஈவினிங்குள்ள கால் பண்ணிடுவாருன்னு எனக்கு தோணுது. நீ தேவையில்லாம எதையும் பேசாத.
அஜய்,
யாரும் என்கிட்ட பேச வேணாம்.
ஏன்டா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அவ்வளோதானா? அவ்வளோதான் நீ இந்த அக்காவை மேல வச்சிருந்த பாசமா?
உங்களுக்கு என் மேல பாசம் இல்லைல்ல, அப்புறம் என்ன? அப்படி பாசம் இருந்திருந்தா ஜனனி மனசை மாத்தி அஜய் தான் உனக்கு ஏத்த பையன்னு நீங்க எடுத்து சொல்லியிருப்பீங்களா அவகிட்ட? ஆனா நீங்க அதை பண்ணலையே. அவளுக்கு ஏத்த மாதிரி அந்த ஜானை லவ் பண்றதுக்கு தானே நீங்க ஐடியா கொடுத்துருக்கீங்க. இந்த விஷயத்த கூட என்கிட்ட நீங்க சொல்லல. அப்புறம் என்ன அக்கா தம்பி உறவு?
டேய், நான் உன்கிட்ட சொல்லணும் தாண்டா இருந்தேன். ஆனா நான் சொன்னா நீ எப்படி எடுத்துப்பியோன்னு தெரியல, அதனாலதான் நான் உன்கிட்ட இருந்து மறைச்சிட்டேன். இந்த உண்மை உனக்கு எப்ப தெரியுதோ தெரியட்டும்னு விட்டுட்டேன்டா.
போதும்க்கா, நீங்க பேசின பேச்செல்லாம் போதும். உங்க பாசமும் வேணாம், உங்க உறவும் வேணாம்.
அஜய், இப்படிலாம் பேசாத அஜய், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்ப கூட நீங்க ஜனனிக்கு சப்போர்ட் பண்றது தானே என்கிட்ட வந்து பேசுறீங்க.
ஆமாடா, அவளே ஜான் ஃபோன் பண்ணலன்னு ரொம்ப சோகத்துல இருக்கா. இப்போ வந்துட்டு நீ இந்த மாதிரி ஜான் ஓடி போயிட்டான்னு சொன்னா எவ்வளோ கஷ்டப்படுவா. நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
பாத்தீங்களா, நீங்க இப்பவும் நீங்க அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் அவளை எவ்வளவு உருகி உருகி லவ் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். அவ எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சதும் எனக்கு எவ்வளவு வலிச்சது தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு இங்க புரிய போகுது. என் வலி யாருக்கும் புரியாத போது நான் மட்டும் எதுக்கு அடுத்தவங்களை பத்தி யோசிக்கணும்?
இது ரொம்ப ரொம்ப தப்பு அஜய். நமக்கு நம்ம நேசிச்சவங்க கிடைக்கலன்னு நம்ம அவங்கள வெறுத்து அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடாது. அவங்களாச்சும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும்.
ஓ அப்படியா? நான் அந்த அளவுக்கு தியாகியும் கிடையாது, அந்த அளவுக்கு பெரிய பரமாத்மாவும் கிடையாது. நான் ஒரு சாதாரண மனுஷன். நான் என்னோட ஹாப்பினஸை மட்டும்தான் யோசிப்பேன். உங்க அட்வைஸ்க்கு ரொம்ப thanks.
என்ன இவன் இவ்வளோ கோவமாக பேசிட்டு போகிறான்? ஆனால் ஜனனி கிட்ட ஜானை பற்றி இப்படிலாம் பேசியிருக்க கூடாது. அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். இது என்ன சொன்னாலே உனக்கு புரியாது, மேலும் மேலும் கோவப்பட தான் செய்வான். கடவுளே, ஜான் ஈவினிங்குள்ளே கால் பண்ணிடணும். அப்போ தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும்.
ஏய், ஜானை பத்தி விசாரிச்சு பாத்தியா சத்யா? ஏதாச்சும் அவனை பத்தி தகவல் கிடைச்சதா? இந்த ஊர்ல அவங்க சொந்தக்காரங்க வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டியா? கண்டுபிடிச்சிட்டானே. ஆனா அவனோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு அவன் போகவே இல்லைன்னு சொல்றாங்க. என்னடா சொல்றீங்க? ஆமாண்ணே, அவன் அந்த ஊருக்கு போகவே இல்லையாம். எனக்கு தெரிஞ்ச பக்கத்து ஊர்ல அவங்களோட ரிலேட்டிவ் வீடு அது ஒண்ணுதான். ஆனா அங்கேயும் அவன் வரலன்னு தான் சொல்றாங்க. அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தாலும் இப்போ வரைக்கும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. அவங்க அம்மாவோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. பஸ் ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன்லலாம் அவன் ஃபோட்டோவை காட்டி இவன் இங்கே வந்தானா, எந்த பஸ்ல ஏறினா, எந்த ட்ரெயின்ல ஏறினான்னு கேட்டு பார்த்தோம். யாருக்கும் எதுவும் தெரியல. இப்போ என்னடா பண்றது? ஒருவேளை அவன் காஷ்மீர் கிளம்பி போயிட்டானா? ஏதாச்சும் முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லி கால் பண்ண உடனே அவன் சொல்லாம கொள்ளாம அங்க போயிட்டானான்னு கேட்டு பாத்தியா? ஐயோ அண்ணே, நான் கேட்காமையா இருப்பேன். பாஸ்கரனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவன் காஷ்மீருக்கும் வரலன்னு தான் சொன்னான். அவனுமே ஃபோன் பண்ணி பார்த்துருக்கான், அவனுக்கும் ரீச் ஆகலன்னு தான் சொன்னான். இப்போ என்ன பண்றது? அவனை பத்தி யார்கிட்ட விசாரிக்கிறதுனே தெரியல. நேரம் ஆக ஆக ஒவ்வொரு நியூஸும் கிடைக்க கிடைக்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்னதான் நடந்திருக்கும்னு தோணுது. இப்போ என்ன பண்றது? நாளைக்கு கழிச்சு நிச்சயதார்த்தமாச்சே. அதுக்குள்ள ஜானை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்டா. ஆமாண்ணே, அதுக்கு தான் நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
தபால்.
போஸ்ட் வந்திருக்கு. நமக்கு யார் போஸ்ட் அனுப்பிச்சு வச்சிருக்கா?
அண்ணே, உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
யாருக்கு?
அண்ணே, யாருக்குன்னெலாம் போடலண்ணே, இந்த வீட்டு அட்ரஸ் போட்டு வந்திருக்கு.
ஓ, எங்க இருந்து வந்திருக்கு?
இது ஃப்ரம் அட்ரஸ்லாம் இல்லைங்க, வெறும் டூ அட்ரஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் உங்க வீட்டு அட்ரஸ் தான் இருக்கு. அதான் கொண்டு வந்தேன். இந்த லெட்டர் வாங்கிட்டீங்கன்னா நான் வேற வீடு போவேன். எனக்கு நிறைய போஸ்ட் போடணும், வேலை இருக்கு. லெட்டர் வாங்கிக்கிறீங்களா?
ஆ தாங்க, வாங்க நான் கையெழுத்து போடுறேன். லெட்டர் யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு பாரு. ம் சரிடா. ஜான் ஜோசப்னு போட்டிருக்கு. ஜான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. ஜான் கிட்ட இருந்தா?